வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து கனகாம்பரம் பூ பறிக்க போகலாம். அதுக்கு வந்து மழை வந்ததுனால பாப்பாவுக்கு உட்காரத்துக்கு சேரு, குடிக்கிறதுக்கு தண்ணி எல்லாருக்குமே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டோம். மழையில் வந்து கீழே உட்கார வைக்க முடியாது. இங்கே பாருங்கள், எவ்வளோ தண்ணி தேங்கியிருக்கு. மழை வந்ததுனால செடியில் வந்து தண்ணியே இருந்தால் பூ வந்து செடியும் பூவும் பாழாயிடும். அதுக்காக வெட்டி விட்டோம் அந்த பக்கம். இப்போ வந்து பாப்பாவை உட்கார வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து போட்டுட்டேன் சேரெல்லாம். அவளை கூப்பிட்டு உட்கார வச்சேன். நான் உட்கார மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தா, நானும் பூ பறிக்க வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிண்ணம் எடுத்துகிட்டு வந்திருந்தா பூ பறிக்கிறதுக்கு. சரி வேண்டாம், இன்னும் கொஞ்சம் நேரம் படுத்து வா அப்படின்னு சொல்லிட்டு நான் சமாதானப்படுத்தியிருந்தேன். கொஞ்சம் கிளைமேட் சில்லுன்னு இருந்துச்சு, அதனால் ஷொட்டரெல்லாம் போட்டு விட்டேன். சரி நான் மறுபடியும் நானும் பூ அறுக்க போயிட்டேன். அப்போ கூட நானும் பறிப்பேன் நானும் பறிப்பேன்னு வந்து சண்டை போட்டா. சரி அப்படியே கொஞ்சம் நேரம் பறிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா பாப்பா ரெண்டு பேரும் பறிச்சிருந்தாங்க. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இது வந்து பக்கத்து வீட்டு ஆயா, அவங்க வந்து காசுக்கு தான் பூ பறிக்கிறாங்க கொஞ்சம். ஆனால் முடியல அந்த ஆயாக்கு, ஆனாலும் அவங்க வராங்க பூ பறிக்கிறதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி மெல்லிசாக இருக்கிற துணியில் காட்டன் ஏதோ ஒரு புடவை இல்லைன்னா வேஷ்டி இதில் வந்து பூவை வந்து கொட்டி வச்சுருவோம். ஏன்னா வந்து அதில் ரொம்ப தண்ணியாக இருக்கும். அதே விட்டுனா காம்பு வந்து பெருசு பெருசாக ஆகிடும், பூ வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால் ஆறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து விரித்து எல்லாம் அறுக்க அறுக்க நாங்கள் பூவெல்லாம் வந்து இந்த மாதிரி போட்டுருவோம். யாரெல்லாம் இந்த மாதிரி ஆற வச்சுருக்கீங்க பூவெல்லாம் பறித்து அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா அப்பாவும் வந்துட்டார். கொஞ்ச நேரத்தில் பாலெல்லாம் கறந்து வச்சுட்டு சரி அவரும் வந்து பூ அறுத்துட்டு இருந்தார். பாப்பா வந்து பசிக்குதுன்னு சொல்லிச்சு. அதுக்கு சாப்பாடு பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்து கொடுத்து அவங்க உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. பாப்பா இது வேணும் அது வேணும்னு கேட்டுட்டு அங்கே இங்கே போயிட்டு வர்றதுக்கே எனக்கு சரியாக போச்சு. நானும் கொஞ்சம் கம்மியாக தான் பூ அறுத்தேன். அப்புறம் பாப்பா சாப்பிட்டு முடிச்சுட்டு நானும் கொஞ்சம் மறுபடியும் கொஞ்சம் என் மடியில் எக்ஸ்ட்ரா பூவாயிடுச்சு, நானும் எடுத்துகிட்டு வந்து கொட்டிட்டேன். அப்புறம் சாப்பிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தட்டை காமிச்சிச்சு. அப்புறமா வீட்டுக்கு வந்துட்டோம். இவ்வளோ பூ அறுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் 4 பேர் சேர்ந்து. இந்த மாதிரி வேஷ்டி போட்டு அது தண்ணி ஈரக்கவே இல்லை. இதனால் வேஷ்டியில் கட்டில் மேலே போட்டு ஃபேன் ஒன்று போட்டு ஆற வச்சுருக்கோம். பசி எடுத்துருச்சு. சரி பழைய சாதம் இருந்துச்சு, பழைய குழம்பு இருந்துச்சு, அதையே போட்டு சாப்பிட்டாச்சு காலையில். பழைய சாதத்துக்கு பண்ணைக்கீரை சாம்பார் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பண்ணைக்கீரை குழம்பு தான் வச்சுருந்தோம். நாங்கள் சாப்பிட்ட பசி தாங்க முடியல, ஏன்னா 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. பூ பறிச்சாவே ரொம்ப பசி எடுத்துக்கோ, கீழே குனிஞ்சு நடந்து பறிக்கிறதுனால. அப்புறம் மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு டைம் ஆயிடுச்சு. ஏதோ கொஞ்சமாக ஆறி இருந்துச்சு பூ. இந்த மாதிரி ஆற வச்சு போட்டால் அப்படின்னா மார்க்கெட்டில் வந்து எடுத்துப்பாங்க, இல்லைன்னா எடுத்துக்க மாட்டாங்க, ஈர எடை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் நம்ம வாங்கிட்டு போகிறவங்களுக்கும் அது நஷ்டம், வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி 11 மணிக்கு வந்து பஸ்ஸு, அது வந்து நம்ம ஊரில் கிடையாது பஸ்ஸு, அது வந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் போகணும் பஸ்ஸு. டைம் இல்லை அப்படின்றதுனால பாதி வெளியே வந்துட்டு போயிடுது அந்த பஸ் வந்து. இந்த பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் வாரி எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கு வந்து அப்புறமாட்டுக்கு அட்டை போடணும் பஸ்ஸில் போகிறது அப்படின்னால. இந்த பூவுக்கு வந்து லக்கேஜ் வந்து பார்த்திங்கன்னா 25 ரூபா கொடுக்கணும்.
இங்க பாருங்க, என் பாப்பா வந்து ரொம்ப தொல்லை பண்ணிகிட்டு இருந்துச்சு அவங்க தாத்தாவை. அது எப்போவுமே அப்படி தான் ரொம்ப தொல்லை பண்ணும். அப்புறமா இந்த மாதிரி அட்டையில் நாங்கள் வந்து எம்சிஎஸ் மண்டிக்கு தான் போடுறோம். நேதாஜி மார்க்கெட் வேலூரில் இந்த மண்டியில் இருக்கிற அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க, இது நம்ம மண்டிக்கு வந்திருக்க பூன்னு சொல்லிட்டு. Thanks for வாட்சிங். பாய்.